ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன்னுடைய ஆதி பராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். உனக்கு பின்னால் உன் கண்மறைந்து நடந்த ஒரு காரியத்தை உன்னிடம் கூற வந்திருக்கிறேன். எல்லாம் தெரியும் என்று இருந்து விடாதே பிள்ளையே. நீ அறியாததும் உனக்கு தெரியாததும் நிறையவே இருக்கிறது. அன்பு குழந்தையே, நேற்று இரவு உன் வீட்டிற்கு வெளியே நடந்த ஒரு காரியத்தை பற்றி உன்னிடத்தில் கூறுவதற்காக வந்தேன். உன் கண் மறைவு எப்போது கிடைக்கும் என்ற நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் நபர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அதில் ஒருவனை பற்றி இப்போது நான் பேச வந்திருக்கிறேன். இரவு முழுவதும் உறக்கமில்லாமல் கண்ணீர் விட்டு தவிக்கும் என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வருத்தம் உன் வீட்டில் இருப்பவர்களை பாதித்துவிடக் கூடாது என்று கவனமாக நீ எப்போதும் பொறுமையாக அமைதியாக உன் தலையணைக்கு மட்டும் தெரியும்படி அழுது தவித்து வருகிறாய். என்னுடைய வேதனை என் பிள்ளைகளை பாதிக்க கூடாது, என்னோடு இருந்துவிட்டு போகட்டும் என்று உனக்கு நீயே ஆறுதல் கூறிக்கொண்டு உறக்கமில்லாமல் அழுது வருகிறாய். இப்படி இருக்கும் உன் குடும்ப சூழலிலும் உனக்கு நேற்று இரவு நடக்க இருந்த ஒரு செயலிலிருந்து உன் வீட்டிற்குள் இருக்கும் ஒன்று இன்று உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றித்தான் இருக்கிறது. இதை கேட்டால் நீ கண்ணீர் விடுவாய். ஏனென்றால் நீ நடத்திய காரியங்கள் பல உன் கண்களுக்கு முன்னால் வந்து போகும். அன்பு பிள்ளையே, ஒரு துரும்பாக இருந்தாலும் ஒரு நாள் உபயோகப்படும். எதையும் உதாசீனப்படுத்திவிடக் கூடாது என் கண்மணியே. ஆனால் நீ பல நாள் உன் வீட்டில் இருந்து துரத்தி அடித்த ஒன்று நேற்று இரவு உன் குடும்பத்தை காப்பாற்றி இருக்கிறது, உன் உயிரை காப்பாற்றி இருக்கிறது. நடந்ததை பொறுமையாக மனதை ஒருநிலைப்படுத்தி கேள். நேரமில்லை என்று இதை தள்ளிவிட்டு போய்விடாதே. காரணம், இது மிகவும் முக்கியமானது உனக்கு. அன்பு தங்கமே, என்ன நடந்து கொண்டிருக்கிறது? யார் என்ன செய்கிறார்கள்? ஏன் இப்படி வீட்டிற்குள் ஒன்றுக்கு மேல் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது? ஏன் நிம்மதியாக ஒரு மூச்சு கூட என்னால் விட முடியாமல் இருக்கிறது? என் வீட்டிற்குள் மிகவும் இறுக்கமானதாக இருக்கிறது. என் மனம் எப்போதும் ஏதோ ஒரு பயத்தில் தவித்து வருகிறது.
என் வீட்டிற்குள் நானும் என் பிள்ளைகளும் என் கணவரும் மனைவியும் தவிர வேறு யாரோ இருப்பது போல ஒரு உணர்வு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. யாரோ என்னை துரத்தி கொண்டே இருப்பது போல தோன்றுகிறது. இரவு முழுவதும் உறக்கம் வருவதில்லை. மீறி வந்தால் என்னை யாரோ நின்று பார்த்து கொண்டிருப்பது போல தோன்றுகிறது. மீறி கண்ணுறங்கினால் கெட்ட கெட்ட கனவுகளும் வந்து கொண்டிருக்கிறது. கெட்ட கனவு வரக்கூடாது என்பதற்காகவே நான் விழித்துக் கொண்டே இருக்கிறேன் தாயே என்று நீ மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருப்பது எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா? அன்பு பிள்ளையே, உன் எதிரிகளின் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. உன்னை வெறுக்கும் கூட்டம் அதிகமாகிக் கொண்டுதான் போகிறது. காரணம், உனக்கு வாழ்க்கையில் நடிக்க தெரியவில்லை. நடிப்பவர்களைத்தான் இந்த உலகம் விரும்புகிறது. நடிக்க தெரியாத என் பிள்ளையை விரும்ப யாரும் இங்கே இருப்பதில்லை. விரும்பவும் வேண்டாம். வெறுக்காமலாவது இருக்கலாமல்லவா? உதவி கொடுக்க வேண்டாம், உபத்திரவம் கொடுக்காமலாவது இருக்க வேண்டுமல்லவா? ஆனால் உதவி இல்லை, உபத்திரவம் இருக்கிறது. அன்பு இல்லை, அங்கே இருப்பது வெறுப்பாக இருக்கிறது. இப்படித்தான் உன்னை சுற்றி இருக்கும் நபர்கள் உன்மீது காட்டுகிறார்கள். மீறி உன்னை பார்த்து விட்டேனே என்பதற்காக சிரித்து சிரித்து மகிழ்ந்து உன்னை கட்டி தழுவிக் கொண்டிருந்தாலும் நீ அந்த புறம் திரும்பிய பிறகு உன்னை வஞ்சிக்கும் வார்த்தைகள் மிகவும் கொடுமையாகத்தான் இருக்கிறது. பிள்ளையே, நேற்று அப்படி என்ன நடந்தது? தாயே, முழுமையாக கூறுங்கள் என்று உன் மனம் படும் பாட்டை நான் அறிவேன் என் தங்கமே. நேற்று இரவு உன்னை படுத்த படுக்கையாக ஆக்க வேண்டும், உன் நடமாட்டம் இந்த பூமியில் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தோடு உன் வீட்டிற்குள், அதாவது உன் வீட்டு வாசற்படியில் வந்து ஒருவன் என்ன வேலை செய்ய காத்திருந்தான் தெரியுமா? நீ கால் மிதிக்கும் இடத்தில், உன் கால் படும் இடத்தில் ஒன்றை பதிக்க வந்தான். அவன் அந்த இடத்தில் அதை கொண்டு வந்து வைத்து அவன் வேலையை தொடங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் அவனை ஓட ஓட துரத்தியது யார் தெரியுமா? உன் வீட்டிற்குள் இருந்து உன் கையால் துரத்தி அடித்தாயே, அந்த கெவிலிதான் அவன் மேல் விழுந்து அவனை பயமுறுத்தி அந்த இடத்தில் இருந்து அதை தள்ளிவிட்டு விட்டு அவன் கொண்டு வந்த பொருளை கையில் எடுத்துக்கொண்டு அவன் தப்பி ஓடிவிட்டான். எங்கே தன்னையும் அறியாமல் சத்தம் போட்டு விடுவானோ, கண்முழித்து விடுவாயோ என்ற அச்சத்தில் விழுந்தடித்து ஓடினான்.
பிள்ளையே, அந்த கெவிலியை ஒரு நாள் உன் வீட்டிற்குள் இருந்து நீ வெளியே துரத்தி விட்டாய். நீ துரத்திவிட்ட அந்த கெவிலி நேற்று உன் உயிரை காப்பாற்றி இருக்கிறது. இனிமேலாவது உன் வீட்டிற்குள் இருக்கும் கெவிலிகளை தெய்வமாக நீ வணங்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே. சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட அந்த கெவிலி உன் வாழ்க்கையை மீட்டுக் கொடுத்திருக்கிறது. அவன் இன்னொரு முறை உன் வீட்டு வாசலுக்கு வராதபடி நான் தடுத்து நிறுத்தி பாதுகாத்துக் கொள்கிறேன். பயமில்லாமல் கலக்கமில்லாமல் இரு. எது நடந்தாலும் உன் வீட்டை சுற்றி இருக்கும் ஒரு எறும்பு கூட உனக்கு நல்லது நினைக்கும் என்பதை மனதில் வைத்துக்கொள். நல்லது மட்டுமே உனக்கு நடத்தி கொடுக்க உன் தாய் இருக்கிறேன். விருப்பப்பட்டால் இந்த செய்தியை கொண்டு வந்த உன் அன்னைக்கு உன் விருப்பத்தோடு காணிக்கை கொடு. அன்பு பிள்ளையே, காணிக்கை கொடுக்கும் உன் கைகளில் இழந்ததை திரும்பக் கொடுப்பேன் தங்கமே. நம்பிக்கையோடு செய். நல்லதை உடனடியாக நீ காண்பாய். ஓம் சக்தி. நன்றி.